வணக்கங்க. இது MagizhMediaவின் சீரியல் பேசுவோம். இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு பார்க்க போற சீரியல் வந்து எதிர்நீச்சல். இது சன் டிவில திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஒன்பதரை மணிக்கு ஒளிபரப்பாகுது. இந்த சீரியல் வந்து ரெண்டு சீசனா பிரிச்சிருக்காங்க. முதல் சீசன் வந்து எழுநூத்தி நாற்பத்தி நாலு எபிசோடோட முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது சீசன் வந்து இப்ப நூத்தி எண்பது எபிசோடுகளை தாண்டி போய்கிட்டு இருக்கு. முதல் சீசனோட கதையில வந்து குணசேகரன் அப்படிங்கிற அந்த கேரக்டர் நடிகர் இறந்து போனார் இல்லைங்களா, மாரிமுத்து, அவர் வந்து நடிச்சிருப்பாரு. மிக பிரபலமா அந்த கேரக்டருக்காகவே பேசப்பட்டது. அப்புறம் அவரு திடீர்னு இறந்த உடனேயே அதுக்கு பதிலா வந்து வேலராமமூர்த்தி அப்படிங்கிற ஒரு நடிகர் வந்து நடிச்சாரு. அவரும் இவருக்கு ஈக்குவலான கதாபாத்திரம் தான், நன்றாகத்தான் பேசப்பட்டது. அப்புறம் எழுநூத்தி நாற்பத்தி நான்கு எபிசோடோட அந்த சீரியலை முடிச்சுட்டு இப்ப ரெண்டாவது சீசன் தொடங்கி இருக்காங்க. இந்த சீரியல் சூப்பர் ஹிட் ஆகிறதுக்கான முக்கிய காரணம் வந்து வெவ்வேறு இடங்கள்ல இருந்து வர்ற பெண்கள் மருமகளா புகுந்த வீட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை தான் சொல்லுது. அவங்களோட சுதந்திரங்கள், அவங்களோட ஆசைகள் எதுவுமே வந்து இந்த ஆணாதிக்க குடும்பத்துல நிறைவேறாம இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த பிரச்சனை தான் சொல்லுது. இது பல்வேறு வீடுகள்ல இன்னைக்கு இருக்கிறது தான். அதுதான் இயல்பான வசனங்கள், இயல்பான குடும்ப காட்சிகள், குடும்பத்துல நடக்கிற அன்றாடம் நடக்கிற இயல்பான காட்சிகள். ஒரு கூட்டு குடும்பத்துல நான்கு பெண்களுக்கு உண்டாகும் பிரச்சனைகளை தான் இந்த சீரியல் சொல்லுது. முக்கியமா சொல்ல போனோம்னா நந்தினி, ரேகா அப்படிங்கிற ரெண்டு கேரக்டர்கள் வந்து மிக பிரமாதமா அந்த மதுரை ஸ்லாங்ல பேசுறது, வீட்டுல பெண்கள் எப்படி பேசிக் கொள்வாங்களோ அப்படியே தான் இருக்கு. அந்த மதுரை ஸ்லாங் ரொம்ப அற்புதமா இருக்கு. அவங்க பேசுற ஸ்டைலு பெண்களுக்கு முக்கியமா பிடிச்சதற்கான காரணமே இந்த பெண்களுடைய கேரக்டர் தான். அவங்களுடைய உரையாடல்கள், அவங்களுடைய கதாபாத்திர குணங்கள், இதுதான் அதுல முக்கியமான காரணமா இருக்கு. கடந்த எபிசோடுகளில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை, அந்த காட்சிகளை நான் சொல்லி ஆகணும். எப்படின்னா, தன்னுடைய பொண்ணுக்கு, நந்தினியோட பொண்ணுக்கு வந்து சீர் செய்யறாங்க. அதுல உள்ள பிரச்சனைகளை இந்த சீரியல்ல சொல்லியிருப்பாங்க. தாய்மாமன் சீர் யார் செய்யறது அப்படின்னு. அப்ப வர்ற பிரச்சனையில அந்த பெண் வந்து, அதாவது நந்தினியோட மகள் வந்து, சீர் செய்யக்கூடிய மகள் வந்து தனியா போய் உட்கார்ந்து அழுதுட்டு இருப்பான். அப்ப நந்தினி வந்து அந்த மகளுக்கு சில அறிவுரைகள் சொல்லுவா. அஹ் பெண்ணா இப்படித்தான் பிரச்சனைகள் இருக்கும், நீ உனக்காக உன்னுடைய சுய சந்தோஷத்தை எப்பவுமே இழக்காத, உன்னுடைய சுதந்திரத்தை இழக்காத அப்படின்னு அவங்க பேசுற வசனம் வந்து நம்ம வீடுகள்ல ஒவ்வொரு தாயும் தன் மகளுக்காக சொல்ற அறிவுரை மாதிரி அது இருக்குது. மிக நீண்ட காட்சி அது, நீண்ட வசனம் அது, மிகச்சிறந்த வசனம் அது. இது ஒண்ணு மட்டும் இல்லை, இப்படி நிறைய காட்சிகள் அழுத்தம் மிகுந்ததா இருக்கு. அதனாலதான் இந்த சீரியல் வந்து மிக மிக சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. இந்த சூப்பர் ஹிட் சீரியலை டைரக்ட் பண்ணியிருக்கிறவரு திருச்செல்வம். அவரு யாருன்னா, கோலங்கள் சீரியல் பார்த்திருப்பீங்க சன் டிவில ஒரு காலத்துல ரொம்ப ஃபேமஸா தேவயானி அவர்கள் நடிச்ச அந்த சீரியல் வந்து அஹ் மிக அதிகமான சித்திக்கு அப்புறம் மிக அதிகமாக எல்லோராலும் விரும்பி பார்க்கப்பட்ட சீரியல். அந்த சீரியலினுடைய டைரக்டர் தான் திருச்செல்வம். அவர் தான் இதை இயக்கியிருக்காரு. இந்த சீரியலை இது வரைக்கும் பார்க்க தவறுனுங்க சன் நெக்ஸ்ட்ல நீங்க பார்க்கலாம். விட்டு போன எபிசோடுகளை பார்க்கலாம். கண்டிப்பா இந்த சீரியலை எல்லாரும் பாருங்க. பார்த்து இந்த சீரியல என்ன பிடிச்சிருக்கு, பிடிக்கல, உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்க ஆதரவுகளுக்கு ரொம்ப நன்றி. மகிழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மகிழ்ச்சியா இருங்க. நன்றி, வணக்கம்.